அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இவ்வளவு நாட்களாக பாமக கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த வன்னியர் கூட்டம் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்த திட்டத்தில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். வன்னியர் சமூகத்தினரோட ஒரு முக்கியமான நபராக கருதப்படுற காடுவெட்டி குருவுடைய மகள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு நேர்காணலில் பாமக கட்சிக்கு இவ்வளோ நாளாக நாங்கள் ஆதரவு அளிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னும், வன்னியர்கள் சமூகத்தை இவங்க காப்பாற்றுவாங்க அப்படின்ற நோக்கத்தில் தான் இவங்களுக்கு நான் நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னும், ஆனால் எப்போ பாமக கட்சி பாஜக கட்சியோட கூட்டணி வச்சாங்களோ அப்போதே பார்த்தீங்கன்னா நாங்கள் அனைவருமே நிறைய முடிவு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம், இந்த முடிவை எப்போ அஃபிஷியலாக வெளியிடலாம் அப்படின்னு தான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு காடுவெட்டி குருவுடைய மகள் பார்த்தீங்கன்னா தற்போது பேட்டி அளிச்சிருக்காங்க. காடுவெட்டி குருவுடைய மகளும் அவங்களுடைய கணவரும் இணைந்து கொடுத்திருந்த இந்த நேர்காணலில் இவ்வளவு நாட்களாக இந்த வன்னியர் கூட்டம் அப்படின்றது பாமக கட்சிக்கு ஆதரவு அளிச்சதற்கு முதல் முக்கிய காரணமே எப்படி விசிக கட்சி பறையர் சமூகத்திற்கு ஆதரவு அளிப்பாங்க அப்படின்றதுனால எல்லோருமே அந்த கட்சிக்கு ஆதரவு அளிச்சாங்களோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாமக கட்சி எங்கள் இனத்திற்கு ஆதரவு அளிப்பாங்க அப்படின்னு நம்பி இவ்வளவு நாட்களாக எங்களுடைய எல்லா ஆதரவையுமே அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு காடுவெட்டி குருவுடைய மகள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இனிமேல் அவங்க பாஜக கட்சிக்கு ஒரு கைக்கூலியாக தான் செயல்படுவாங்க அப்படின்றது தெரிய வருது அப்படின்னும், இதனால எங்கள் சமூகத்தில் நாங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா எல்லா சாதிகளுக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுத்துடலாம் அப்படின்னும், ஏன்னா அவர் சொல்ற மாதிரி தமிழர்களாக ஒன்றிணைறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விசிக கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பறையர் சமூகத்தினர் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிக்க ஆரம்பிச்சிருந்தாங்களோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இனிமேலும் பாமக கட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இவங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தராங்க. விசிக கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களுமே எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்தாங்களோ அந்த மாதிரி நிகழ்வு தான் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த பாமக கட்சியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இனிமே சாதி அரசியல் பண்ணது போதும் அப்படின்னும் தமிழர்களாக நம்ம எல்லோருமே ஒன்றிணைலாம் அப்படின்றதுனால தான் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறு நபர்கள் பார்த்தீங்கன்னா நேர்காணலில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.